கோடம் பாக்கம் நொங்க பாக்கம் சுத்தி அப்படியே வரேன்.
அப்படியா?
நான் சும்மா கிடங்க.
ஏய், அம்மா கடை சொல்றேன்.
காவலா, ஏன் காலதாமதம் என்று கேட்டேன்.
ஆ ஏம்மா, நீ இல்லாம உங்க வீட்டுக்காரர் வேற அப்படியே வெள்ள வெள்ளன்னு உட்காந்துக்கிறாரு அம்மா.
அப்படியா?
என்ன பின்ன நீ ஐயாவை பார்க்கணும், அப்புறம் ஐயா உன்னை ஈத்து போட்டு ஓ உக்காந்து உக்காந்து பேசணும், உக்காந்து பேசணும்.
உண்மையாலுமா? பார்க்க வேண்டும்.
சரி, ஆ ஆ.
ஆ ஆ ஐயா ஐயா ஆ ஆ நான் அப்படியே வைக்கிறேன்.
காவலா, இந்த அளவுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன்னா அந்த இடத்தை நீ தக்க வைக்கணும், புரிகிறதா?
நீ சொன்ன
தப்பு தவறா பேசி வீணா பண்ணிடாது.
ஆ சரிம்மா.
இருந்தாலும் சாமி பார்க்க வேண்டும், அவர் நல்லாசை பெற வேண்டும்.
ஆ தோகி தரேன்.
புறப்படு.
காதலி, என் மனைவி அழைத்து வரக்கூடிய எங்கே எங்கே?
இப்பதான் உன் பொண்ணு போய் வரேன். இரா இரா அவசரப்படாத. போய் ஆயிஷாங்கன்னு சொன்ன உக்காரு.
அழைத்து வாடா.
அப்ப அப்ப கோவப்படு சோட்டா பீமே. ஏமா
காவலா,
நான் என்ன சொல்றேன், நீ தான் உன் வீட்டுக்காருக்கு பயப்படணும். உன் வீட்டுக்காரர் என் பேரை கேட்டாலும் சொட்டு மூத்திர விட்டுக்குவான்.
என்னது இது?
ஒண்ணும் இல்லைங்க.
காவலா, இங்க வா.
என்ன ஏமா,
உன் பேரை சொல்லி
என் பேரை நீ சொன்னனா உங்க வீட்டுக்காரர் கேட்டாருன்னா அப்படியே சொட்டு மூத்திரம் விட்டுக்குவான்.
சொன்னனா கேட்டாருனா
அந்த அளவுக்கு என் மேல ஒரு பயம்.
அப்படியா?
ஆ ஆ சரி சரி.
இந்த கேள்விக்கு பிறகு பதில் சொல்றேன், சென்று வா.
ஆ ஆ
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ராணி,
அருமையா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
என் மனைவிடா பணிவு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஏய் காவலா,
மத்தளம் மேளம் முரசொலிக்கே. ஆமா சுவாமி,
மத்தள மேளம் முரசொலிக்க
மத்தளம் மேளம் முரசொலிக்கே. அபிஷேகம் உண்டாக்கே மொழி இசைக்கே. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன்,
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நிறைவாகே மனம் படைத்தேன் உன்னை
நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
சுவாமி, பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன் சுவாமி. ஆமா,
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்தவன் கண்மறைத்தான். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். சுவாமி, தூக்கத்தில் கனவு
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஏங்க ஏமா அந்த பாவாடை கசி கட்டவே கட்ட மாட்டியா?
ஏன்டா நான் அடிக்க மாட்டேன்.
ஒரே மூத்திர கவுரு.
எங்க